வணக்கம். 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டாட்சியா கைது. நிலம் மறுவரையறை செய்வதற்கு 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய வட்டாட்சியரை லஞ்ச ஒழிப்புத் துறையினர் வியாழக்கிழமை கைது செய்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட தோட்டமூலா பகுதியைச் சேர்ந்தவர் உம்மு சல்மா. இவர் நிலம் மறுவரையறை தொடர்பாக வட்டாட்சியார் ராஜேஸ்வரியிடம் சென்றுள்ளார். அப்போது நிலம் வரையறை செய்து கொடுக்க 20,000 ரூபாய் லஞ்சம் வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து லஞ்ச ஒழிப்புத் துறையில் உம்மு சல்மா புகார் அளித்துள்ளார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் பரிமளா, உதவி ஆய்வாளர் சாதனபிரியா ஆகியோர் உம்மு சல்மாவிடம் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை வழங்கி வட்டாட்சியரிடம் கொடுக்க கூறியுள்ளனர். இந்நிலையில் உம்மு சல்மாவிடம் இருந்து வட்டாட்சியார் ராஜேஸ்வரி 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவரை கைது செய்தனர்.